ஒரு நல்ல தேவனை நாம் ஆராதிக்கிறோம். நம்மை எப்பொழுதும் தேடிக்கொண்டிருக்கிற ஒரு தேவன், எப்பொழுதும் நம்மேல் நினைவாய் இருக்கிறவர், எப்பொழுதும் நம்மை ஆவலாய் அழைத்து கொண்டிருக்கிறவர். தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த இயேசு நம்மை தேடிக்கொண்டே இருக்கிறார். எத்தனை பேருக்கு தெரியும், அப்பா கூட இருக்கிறது தான் பெரிய விஷயம். அப்பாவோட இருப்பது தான் பெரிய ஆசீர்வாதம். அப்பா கூட இருப்பது தான் சந்தோஷம். அப்பா கூட இருக்கிறது தான் மேன்மை. ஹல்லேலூயா. அப்படியே கண்ணை மூடி எல்லாரும், எத்தனை பேர் உண்மையாய் சொல்ல முடியும், அந்த அன்பு தெய்வத்தினுடைய அழகான கண்கள் என்னை கண்டது ஆண்டவர். அப்பா, ஒன்றுக்கு உதவாதிருந்த போது என்னை கண்டது, எல்லாவற்றையும் இழந்த போது என்னை கண்டது, யாருக்கும் வேண்டான்னு சொன்ன போது அந்த கண்கள் என்னை கண்டது, அவரை விட்டு தூரம் போன போது அந்த கண்கள் என்னை கண்டது, அவமானப்பட்டு தின்ற போது அந்த கண்கள் என்னை கண்டது, வெட்கப்பட்டு தின்ற போது அந்த கண்கள் என்னை கண்டது. ஆனாலும் என் வெட்கத்தை உலகத்துக்கு தெரிவிக்காம, என் அவமானத்தை வெளிப்படுத்தாமல் இந்த அழகான இயேசு, இந்த அன்பான இயேசு என்னை தேடி வந்தார், என்னை தேடி வந்தார், என்னை மீண்டும் தே அரவணைத்துக் கொண்டார், என்னை மார்போடு அணைத்துக் கொண்டார், என் கண்ணீரை துடைத்தார், என் அழுக்கு வஸ்திரங்களை மாற்றினார், என் அவமானங்களை மாற்றினார், என் காயப்பட்ட இருதயத்தை ஓ அவர் காயத்தை கட்டி எனக்கு ஆறுதலாய் இருந்தார். இந்த நாளில் தேவனுடைய சமூகத்தில் வந்து ஜீவன் உள்ள தேவனுடைய பிள்ளை என்று என் நிமித்தமாய் பரலோக ராஜ்யம் சந்தோஷப்படும்படியாய் நான் மனம் திரும்ப வேண்டிய காரியங்களை குறித்து என் தேவன் எனக்கு உணர்த்தி என்னை தேடி வந்தபடினாலே அவரை நான் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் என்று.